SRM Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் 3 ஆண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் 9840609671.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 16-6-2024 ஆனி மாதம் 2ஆம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாளாக காணப்படுகிறது. அதே சமயம் வருமானத்திற்கு ஏற்றவாறு நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படக்கூடிய அமைப்பு. குடும்பத்திற்கு தேவையான விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாள். வெளியிடத்திற்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தாமல் இருப்பது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மனம் விட்டு பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய மிதுனம் புத்திசாலிகள். சிறிய வாக்குவாதங்கள் தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் பிரச்சனையும் ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு, ஏற்றத்தை ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது வாங்குவது அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பலவிதமான சிக்கல்கள் படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு. பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது ஆச்சரியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு. மன அழுத்தம் தீரக்கூடிய நாள் என்பதையும் நீண்ட நாட்களாக இருந்த பகைமை மாறக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாங்குவது விற்பது போன்ற விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு பெரிய அளவுக்கு அனுகூலத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் விற்பது வாங்குவது டக்கென்று முடித்து கொள்வார்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். ஓய்வு நாளாக இருந்தாலும் பயணங்கள் ஏற்படலாம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான செய்தி. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. இரத்தபந்த உறவுகள் விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய கஷ்டத்தையோ சட்ட சிக்கல் வரை ஏற்படுத்திவிடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற அனுகூலமான அமைப்பு. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் சுபவிரய பிராப்தத்தாக மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம். குடும்பத்திற்கு தேவையான பொருள் விலையும் அனுகூலத்தை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற அமைப்பு அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்ப விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் சிறிய வாக்குவாதங்கள் இந்த ஓய்வு நாளை ஏண்டா இது வந்தது என்று யோசிக்க வைத்து விடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், தெய்வ வழிபாடுகள், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தமெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சுமூகமாக போய் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். உத்தியோகம் ஏற்றம், தொழில் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்ற அமைப்பு அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் பழகக்கூடியவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்வது பெரிய அளவுக்கு விதண்டாவாதமாக முடிந்துவிடும். தான் உண்டு தன் வேலை என்று சுருங்கிக் கொள்வது நன்மை தரும். பயணங்களில் அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே குடும்ப விஷயத்திற்கு விட்டு வெளியிடத்தில் ஏதாவது உத்தியோகமோ வேலை அமைப்போ சென்று வருவதோ உறவினர்களோ நண்பர்கள் விஷயத்திலோ சுபகாரிய விஷயத்திற்கோ ஏதாவது ஒரு பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மீன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.